நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு ஆகச்சிறந்த நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்மளுடைய நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினர் ஒரு சித்த வைத்தியர்னு சொல்கிறதா, அல்லது நாட்பட்ட நோயை குணமாக்கக்கூடிய பழைய இயற்கை வைத்தியர் அப்படின்னு சொல்கிறதா, இல்லை எந்த ஒரு மாத்திரை மருந்தும் இல்லாமல் குணப்படுத்தக்கூடிய வைத்திய முறையை மக்களுக்கு தந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த வைத்தியர் அப்படின்னு சொல்கிறதா, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஜோதிட விழிப்புணர்வை மக்களுக்கு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். காரைக்குடிக்கு வந்தோம். அவரை பார்த்த உடனே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவர் சொன்ன அந்த செயல்களும் பேசிய அந்த விதங்களும் என்னை ஆச்சரியப்படுத்திச்சு. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில் அவரை தான் சந்திக்க போகிறோம். அழகன் முருகன். இப்போ ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப அருமையாக இருக்குது. காரைக்குடி வந்த உடனே உங்களை பார்த்த அந்த ஒரு உங்களுடைய இந்த மையத்திற்கு உள்ள நுழைஞ்ச உடனே எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. சஞ்சீவி ஹனுமன் ஆரோக்கிய மையம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக நீங்கள் ஒரு ஜோதிடம் சார்ந்த வல்லுநர் அப்படின்னு கேள்விப்பட்டேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வாத்தியார், ஒரு ஆசிரியராக பணி செய்தவர், சமூக சேவை சார்ந்து இயங்கிட்டு இருக்கவங்க. எப்படி இந்த பின்னணியில் பார்க்கும்போது இந்த சஞ்சீவி அனுமன் ஆரோக்கிய மையத்துக்கு கீழே ஒரு வார்த்தையை கவனிச்சேன், நாட்பட்ட வியாதி கூட மருந்து மாத்திரை இல்லாமல் குணப்படுத்த முடியும் அப்படின்னு போட்டிருந்தீங்க. இங்கிருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன், சொல்லுங்களேன்.
நன்றி. நீங்கள் அருமையான கேள்வியை கேட்டிருக்கிறீங்க. கேள்வி கேட்டது உங்களுடைய உடைமை, பதில் சொல்வது என்னுடைய கடமை.
கண்டிப்பாக.
அதாவது மக்கள் எல்லாமே இன்றைய காலகட்டத்தில் எதை நோக்கி போய்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்க, அமைதி ஆரோக்கியத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
ஆனால் அது யாருக்குமே அவ்வளோ சீக்கிரத்தில் அது கிடைக்க மாட்டேங்குது. இந்த பரபரப்பான வாழ்க்கை சூழலில் அமைதியும் குறைவு, ஆனந்தமும் குறைவு, ஆரோக்கியமும் குறைவு.
ம்
ஏதோ ஒரு புதுசு புதுசாக நோய்கள் உருவாக்கிட்டே இருக்குது.
நிச்சயம்.
அதுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னு யோசிக்கும்போது அது என்னுடைய செயல் அல்ல, நமக்கு மேலே ஒரு சக்தி இல்லாமல் இறைவனுடைய அருளால் அதை நான் கடந்த 7 வருட காலமாக பொது சேவையாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ம். சரி. நிச்சயமா. ம். ஆஹா.
அதனால தான் அதுக்கு சஞ்சீவி அனுமன் ஆரோக்கிய மையம் அப்படின்னு பெயர் வச்சிருக்கிறேன்.
இல்லை, ஹனுமன் வந்து சஞ்சீவி மலையை தூக்குனார் அப்படின்னு படிச்சிருக்கோம். அது என்ன சஞ்சீவி அனுமன் அப்படின்ற ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ண வார்த்தைக்கு பின்னணி என்ன இருக்கு?
அனுமன் என்றால் பலசாலி, வாயுபுத்திரன்.
ஆமாங்க. ம்.
சஞ்சீவி என்றால் மூலிகை.
சரி.
இது மூலிகை வைத்தியம்.
ஊசி மருந்து மாத்திரை இல்லாத உயர்தர சிகிச்சை, ராஜ வைத்தியம்.
ம். ராஜ வைத்தியம்.
அதாவது ராஜயோக மரபணு கர்மா காந்த சிகிச்சை இதுக்கு பேர்.
ம்.
இது ஒரு ரகசியமான ஒரு வைத்திய முறை.
ம்.
என் கை விரல் அவங்க மேலே படாது, பேஷண்ட்டு மேலே படாது.
ஓ,
ஆனால் 3 நாள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாகணும்.
இல்லை நேரடி பார்வையில் நம்ம நேயர்கள் வரணுமா, இல்லை இதுக்கு வந்து இப்போ வந்து ஏன்னா வெபினார் இப்போ நிறைய வந்து ஆன்லைனில் பண்ணுறாங்கல்ல.
நேரடியாகத்தான் வரணும். அதாவது நேரடியாகத்தான் வரணும். நேரடியாக வரணும்.
ஆன்லைன்லாம் கிடையாது, ஆன்லைன் கிடையாது.
3 நாள் அவசியம் வந்தே ஆகணும்.
ம்.
அப்போ தான் அவங்களுடைய நோய் பரிபூர்ணமாக 70%லேருந்து 80% வரையிலும் நோயிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும்.
ஓ, இப்போ இந்த
அது ஆனால் அவசியம் வரணும். ஒரு நாள் வந்துட்டு 2 நாள் வந்துட்டு அப்புறம் வர முடியலையே சார் அப்படின்னா அது பிரயோஜனம் இல்லை.
ம்.
3 நாள் அவசியம் வரணும். புதன்கிழமையும் சனிக்கிழமையும் ஹாலிடே, விடுமுறை.
ம். ஓ, புதன் சனி வந்து விடுமுறை, மற்ற நாளில் இருக்கு.
மற்ற நாட்கள் உண்டு. ஆமாம்,
அந்த மற்ற நாளில் தொடர்ச்சி அந்த 3 நாள் இருக்கணுமா என்ன?
தொடர்ச்சியாக ஒரு ஜஸ்ட்டு 6 நிமிஷம், 6 நிமிடங்களில் உங்களால் ஒரு அதிசயம் புரிய முடியுமா என்று கேள்வி கேட்டால் அனுபவம் பெற்றவங்க முடியும் என்று சொல்வார்கள்.
6. ஆ. ம்.
அதுதான் சஞ்சீவி அனுமன் ஆரோக்கிய மையம்.
சரி, சஞ்சீவி அனுமன் ஆரோக்கிய மையத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி 6 நிமிஷம் மட்டும்தான். அப்போ 3 நாளுக்குமே ஜஸ்ட் அந்த ஒரு 6 நிமிஷம் இருந்துட்டு போயிடலாம்.
அவ்வளோதான்.
ஆனால் இங்கே இந்த ஊரில் காரைக்குடியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சரி, இப்போ வெளியூரில், வெளியே மாநிலங்களில், வெளி மாவட்டங்களில், வெளி ஊருக்கு, வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்க இப்போ நிகழ்ச்சி பார்க்குற பல பேருக்கு இப்போ வரணும் அப்படின்னா எங்கேயா தங்கி தான் வரணும், வேற வழி இல்லை.
அவங்க எங்கேயாவது தங்கி, அதாவது கடல் கடந்து போகிறாங்க, வாணிபம் செய்வதற்காக போகிறாங்க, உத்தியோக ரீதியாக போகிறாங்க.
ம். ம்.
தனக்கு ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வெளிநாட்டாக இருந்தாலும் வந்தால் தானே அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அப்போ வந்ததே ஆகணும்.
ம். ம்.
வந்தால் தான் அந்த அதிசயத்தை அனுபவிக்க முடியும்.
சரி, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க தொடுதல் கிடையாது, மாத்திரை மருந்து கிடையாது, எதுவுமே இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு விதமான அந்த சிகிச்சை முறையை நான் சொல்ல மாட்டேன், ரகசியமானது. ஆனால் 6 நிமிடம் என் கூட இருக்கணும். அந்த பேஷண்ட், அந்த நோயாளி உணர்வார், அவர் குணமாகிட்டேன் அப்படின்ட்டு 3 நாளில் சொல்லுவார் அப்படிங்கிறது உங்களுடைய பேச்சினுடைய ஸ்திரம் இல்லையா?
கருத்து. ஆமாம்,
சரி, இப்போ என்ன மாதிரியான வியாதிகளுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரியான
எல்லா வியாதியும் அனைத்து A to Z,
ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லுங்களேன்.
அதாவது உச்சி முதல் உள்ளங்கால் வரை என்னென்ன நோய்கள் தாக்குதோ அத்தனைக்கும் விடுதலை கிடைக்கும்.
ம். ம்.
இன்னும் அறுவை சிகிச்சைக்கு வேலை இல்லை, ஊசி மருந்து மாத்திரைக்கு வேலை இல்லை.
சரி சரி.
3 நாள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாகணும். மிளகு வைத்தியம், மிளகு தண்ணி, அவங்க அனுபவப்பட்டவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
இது ராஜ வைத்தியம்.
நீங்கள் கொடுப்பீங்க ராஜ வைத்தியம், நீங்கள் கொடுப்பீங்க.
அதை வந்து சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது.
இது கஷாயம் மாதிரி ஏதாவது கொடுப்பீங்களா? அதான் நான் கேட்டேன், மருந்து மாத்திரை எதுவுமே கிடையாதுன்னு இல்லையா? நீங்கள் கொடுக்கறத நாங்கள் வரக்கூடிய நோயாளி சாப்பிடணுமா?
எதுவும் சாப்பிட வேணாம். 3 நாட்கள் வரணும்.
ஓகே.
மிளகு சாப்பிடணும். 3 மிளகு, ஒரு நாளைக்கு ஒரு மிளகு, ஒரு நாளைக்கு 2 மிளகு, ஒரு மிளகு நம்ம சாப்பிட்றதுக்கு, இன்னொரு மிளகு
ம். தருவீங்க. ம். சரி. ம்.
பூமிக்கு அர்ப்பணிக்கணும்.
ம்.
3 நாளைக்கு, ஒரு நாளைக்கு 2, 3 நாளைக்கு 6, மொத்தம் 6 மிளகு, 3 நாள் ட்ரீட்மெண்ட்டு, 6 டம்ளர் தண்ணி, 6 நிமிடங்களில் செய்யும் அதிசயம்.
ம். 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 ம்.
அதுதான் ஆஞ்சநேயர் செய்யும் அதிசயம்.
நிச்சயமா. இப்ப இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய பல பேருக்கு வந்து நாட்பட்ட நோய் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அந்த நாட்பட்ட நோய்க்கு வந்து பலவிதமான மருந்துகள், பல்வேறு பல்வேறு விதமான மருத்துவ முறைகளை வந்து பயன்படுத்துவாங்க. அது வந்து சரியாகலை அப்படின்ட்டு ஒரு வருத்தம் உள்ளுக்குள்ளார இருக்கும் இல்லையா? அப்படி வருத்தம் இருக்கக்கூடிய நேயர்கள் குறைந்தது ஒரு 3 நாள் ஸ்பெண்ட் பண்ணி தான் பாருங்களேன் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எந்த விதமான சைடு ரியாக்ஷனும் வரப்போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, மருந்து மாத்திரை கொடுக்க போகிறதில்லை, இருந்தாலும் குணமாகிவிடும் அப்படின்னு ஆணைத்தரமாக அழகன் முருகன் அவங்க சொல்கிறாங்க. கண்டிப்பாக சுவாமிகள் சொல்கிறதுல பின்னணியில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். ஏதோ வந்து பூத கண்ணாடி வச்சு நம்ம பார்க்க வேண்டாம். சஞ்சீவி ஹனுமன் ஆரோக்கிய மையத்தில் ஆரோக்கியமான இந்த இதுக்கு ஒரு 6 நிமிடம் நீங்கள் ஒரு நாள் செலவழிக்கணும். அதான் வரக்கூடிய நாள் வந்து 3 நாள் தொடர்ச்சியாக இருக்கணும் இந்த ஊரில், காரைக்குடியில். என்ன முகவரி அப்படிங்கிறது பையன் கிட்ட கேட்போம். டிஸ்கிரிப்ஷன் நான் கொடுக்குறேன், தொலைபேசி இன்னும் கொடுக்குறேன், அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரலாம். புதன் மற்றும் சனிக்கிழமை மட்டும் விடுமுறைன்றாரு. அப்போ சண்டே இருக்குது இல்லைங்களா, ஞாயிற்றுக்கிழமை இருக்குது, 7 நாளும் இருக்குது. ஆனால் 2 நாட்கள் நீங்கள் வந்து வைத்தியம் பார்க்க மாட்டீங்க, கிடையாது.
ஆரம்பம் ஸ்டார்டிங் கிடையாது,
அப்போ இந்த வைத்திய முறைக்கு முன் பதிவு தேவை அவசியம் இல்லையா?
முன்பதிவு அவசியம் தேவை.
இப்போ அந்த பேஷண்ட் வந்துட்டு ஒரு 6 நிமிஷம் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இதுக்கான சிகிச்சைக்கான கட்டணமாக என்னவா இருக்கும்? அது ஒவ்வொரு பேஷண்ட்டுடைய நோய்
ஆமாம்
சார்ந்து இருக்கும். சரி, அப்போ ஏன்னா எந்த ஒரு கட்டணமும் இதான்னு சொல்லிட்டு நம்ம விளக்கமாக சொல்லிட முடியாது. நீங்கள் உங்களுடைய நோய் குறித்து நம்மளுடைய ஐயா கிட்ட வந்து பேசி அவங்ககிட்ட வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்கள் வரும்பொழுது அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. சரியாக இருக்கும் பார்க்குறோம் நம்ம. சரி. இப்போ ஐயா, இப்போ எனக்கு வந்து இப்போ நீங்கள் மருத்துவம் துறை முறைகளை நீங்கள் வந்து குணமாக்கிட்டு இருக்கீங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஜோதிடம் சார்ந்த உங்களுடைய புரிதல், ஜோதிடம் சார்ந்த ஒரு புரிதல்.
ஆமாம்,
ஏற்கனவே நீங்கள் வந்து ஒரு ஜோதிட வித்யாசிரமம் ஒன்று வச்சிருந்திருக்கீங்க, அழகன் முருகன் ஜோதிட வித்தியாசிரமம்.
ஜோதிட வித்தியாலயம்.
ஆமாம், வித்தியாசிரமம், வித்யாலயம் சொல்லிட்டு வச்சிருக்கீங்க. இப்போ அது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு இல்லையா? இப்போ ஜோதிட ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், செயல்படு
இன்னைக்கு ஒவ்வொரு ஜோதிடர்களும் ஒவ்வொரு கதை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பயிற்சி நடக்குது, இந்த பயிற்சி. இதுக்கு முன்னாடி அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு எண்ணமே இல்லை. ஆனால் இப்போ சமீப காலமாக எல்லாருமே இந்த ஜோதிடத்தில் இந்த பயிற்சிக்காக இது நடக்கும்ட்டு எல்லா நாளுமே பயிற்சி நடந்துக்கிட்டு தான் இருக்கு, அந்த மாற்றம் எனக்கு நிகழவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நேயர்களையும் நம்ம பார்க்க தான் செய்கிறோம்.
கண்டிப்பாக.
இதுக்கு என்ன காரணம்? நீங்கள் ஒரு ராசி பலன் சொல்கிறீங்க, நான் ஒரு ராசி பலன் சொல்கிறேன், எதிரில் இருக்கக்கூடிய ஒருத்தர் ராசி பலன் சொல்கிறார். ஒரே ராசிக்கு வெவ்வேறு விதமான பரிகாரங்களையும் பலன்களையும் சொல்கிறாங்க பெயர்ச்சியிலேயே. இது எந்த அடிப்படையில் தவறு செய்யுது?
அதாவது சார், இப்போ ஆசிரியர் என்று எடுத்துக்கொண்டால் எல்லா ஆசிரியர்களும் ஒரே மாதிரி உங்களுக்கு பாடம் நடத்தி விட முடியாது.
ம். சரி.
ஒவ்வொரு ஆசிரியர்களின் தோரணையும் ஒவ்வொரு விதமாக தான் தாரணை பண்ண முடியும்.
ம்
அது அவரவர் புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தை பொறுத்து தான் இருக்குது.
ம் ம்.
அது மாதிரி ஜோதிடர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆத்ம சக்தி இருக்கும்.
ஓகே.
ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு யுக்தி இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சித்தி இருக்கும்.
ம்
அது இறைவன் கொடுத்த வரம். சில பேருக்கு அதிகமாக கொடுத்துருப்பார், சில பேருக்கு குறைவாக கொடுத்துருப்பார், சில பேருக்கு சரிசமமாக கொடுத்துருப்பார்.
ம் ம் ம்
அது அவரவர் வாங்கி வந்த வரம்.
ம்.
அதை வந்து அவங்க பிரதிபலிக்கிறாங்க.
ஓகே.
நம்மக்கிட்ட வர்றவங்க நல்லா இருக்கணும், விழிப்புணர்வாக இருக்கணும், அறியாமை என்னும் இருள் நீங்கி அறிவு என்னும் ஒளியை கொண்டு வாழ்க்கையில் வளமாக வசந்தமாக வாழணும் என்ற ஒரு அற்புத கலை தான் ஜோதிட கலை.
ம் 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 ம்ஹும்.
ஆயக்கலை 64லேயே புனிதமான கலை ஜோதிட கலையும் மருத்துவ கலையும் தான்.
ம். நீங்கள் ரெண்டுமே தான் பண்ணிட்டு இருக்கீங்களே?
அது
இது ரெண்டுமே சேவை இல்லை? இது ரெண்டுமே சேவை. அஸ்ட்ராலஜியும் சரி, மெடிசனும் சரியா?
ரெண்டுமே சேவை. அது இல்லாமல் பிறப்பிலிருந்து இறப்பு வரை ஒரு மனிதன் மருத்துவரையும் ஜோதிடரையும் சந்திக்காம வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை.
ம். சரி, இப்போ நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுறீங்க இல்லையா?
அதுதான் உண்மை.
இப்போ ஏன்னா மருத்துவத்துலேயும் இப்போ நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்கணும். ஏன்னா எந்த ஒரு மருத்துவத்திலையும் ஒரு அடுத்த கட்ட நகர்வுன்னு ஒன்று இருக்கும். ஜோதிடத்துலேயும் அதே மாதிரி தான். இப்போ ஜோதிட பலன்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொன்னாலும் அவங்க அவங்களுடைய அறிவு, அவங்களுடைய படித்த அல்லது அவங்களுடைய பின்புலத்தை சார்ந்து அவங்க சொல்கிறாங்க.
ஆமாம்,
பலன்கள் வெவ்வேறு படலாமே தவிர உண்மை என்னவோ உண்மையாக தான், ஒரே மாதிரி தான் இருக்கும்னு வைங்க. இப்போ நான் கேட்குறது என்னென்னா, இப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கு பரிகாரங்கள் செய்வது சரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. ஈவன் உங்கள் சைடில் எப்படி நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை இதை வரவேற்கிறீங்களா இல்லை அது ம்.
ஜோதிடம் என்பது உண்மை, மருத்துவம் என்பது உண்மை, பரிகாரம் என்பது உண்மை.
சரி. ம்
ஆனால் அதை செய்யக்கூடிய தன்மை தான் வேறு விதமாக போகுது.
ம்
அது அதில் உடன்பாடு இல்லாமல் அவநம்பிக்கையோடு அவங்க செய்யும்போது அது பொய்த்து போய் விடுகிறது.
ம் ம்.
நம்பிக்கையோடு செய்தால் அது நிச்சயம் வெற்றி தருகிறது.
ஓ, எந்த ஒரு செயலுமே நம்பிக்கை.
யானைக்கு பலம் நம்பிக்கையில், மனிதனுக்கு யானைக்கு பலம் தும்பிக்கையில், மனிதனுக்கு பலம் நம்பிக்கை.
ம் ம் ம்.
நம்பிக்கையே வாழ்க்கை.
ரொம்ப சந்தோஷமா. அதாவது ம் ம் ம்
நம்பினார் கெடுவதில்லை. இது நான்கு மறை தீர்ப்பு. அன்பு, அறிவு, உழைப்பு, இதை நம்பு, உண்டு சிறப்பு. வாழ்க்கைக்கு சிறப்பு வேண்டுமென்றால் முதலில் தனக்கு தான் நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் எதுவுமே செயல்படுத்த முடியாது இந்த பிரபஞ்சத்தில்.
ம்
இது பிரபஞ்ச ரகசியம்.
சரி, இப்போ நம்மளுடைய சஞ்சீவி ஹனுமன் ஆரோக்கிய மையம் காரைக்குடியில் நான் வாட்டர் டேங்க் பக்கத்தில் இறங்கி ஒரு முக்கியமான நிகழ்வுக்காக வரும்போது உங்களை சந்தித்தேன் நான். இப்போ நான் சந்தித்த மாதிரி என்னுடைய முழு முகவரி இப்போ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்களேன், இப்போ இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களை தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் சுவாமிகள் வழியாக கேட்டுக்கலாம். அழகன் முருகன் ஐயா இருக்கீங்களே, உங்கள் வழியாக தெரிஞ்சுக்கலாமேன்ட்டு கொஞ்சம் சொல்லுங்களேன். இப்போ இது எந்த பகுதிக்கு சரியா?
இது வந்து அதாவது காரைக்குடி பெரிய முத்துமாரி செக்காலை வாட்டர் டேங்க் பஸ் ஸ்டாப்புக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பெரிய முத்துமாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது வாட்டர் டேங்க் பஸ் ஸ்டாப்பு.
ம் ம் ம்
அதுக்கு அருகாமையில் ஐயனார் கோயில், ஐயனார் கோயிலுக்கு பின்புறத்தில் சிவசக்தி விநாயகர் கோயில், சிவசக்தி விநாயகர் கோயிலுக்கு அருகில் அம்புஜம் அப்பார்ட்மெண்ட், அதற்கு அருகாமையில் நம்ம சஞ்சீவி அனுமன் ஆரோக்கிய மையம் இருக்குது.
ம் ம் இங்கே செயல்பட்டுட்டு இருக்கு.
அது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
சரி, ஐயாக்கு வந்து முன்பதிவு செஞ்சுட்டு அவசியம் வாங்க. உங்களுடைய நாள்பட்ட நோய் உங்களை விட்டு குணமடையும், உங்களுக்கு வந்து ஒரு பரிபூர்ண ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்ட்டு அவருடைய பேச்சிலிருந்து தெரியுது. ஜோதிடம் கூட அவர் சொல்கிறார். இப்போ நீங்கள் ஜாதகம் கணித்தல் அல்லது ஜோதிடம்,
அதாவது சார், எப்பேற்பட்ட தீய சக்திகளாக இருந்தாலும் அதை முறியடிக்கக்கூடிய வல்லமை மனிதனுக்கு உண்டு.
ம் சரி.
மன உறுதியோடு செயல்பட்டால் அதுதான் பரிகாரத்தின் மூலம் செய்யக்கூடிய சிகிச்சை.
ம் ஓகே.
இது வந்து ஜோதிடத்துக்கு உண்டான பலாபலன்கள். அது மாதிரி எப்பேற்பட்ட கொடுமையான நோயாக இருந்தாலும் ஒரு மனிதனை நிச்சயமாக குணப்படுத்த முடியும்.
ம் ம் ம்
அந்த மனிதனுக்கு நம்பிக்கை என்ற ஒன்று இருந்தால் இறை அருள் நிச்சயம் கிடைக்கும்.
ம்
நம்பிக்கை என்பது இறை அருள், இறையாண்மை. அதுதான் ஆன்மீகம்னு சொல்கிறது. ஆன்மீகம் வேற, அறிவியல் வேற. அறிவியலும் ஆன்மீகமும் இணைந்துதான் பிரபஞ்ச சூட்சம யோக ரகசியம்.
ம் அந்த ரகசியத்தை அறிஞ்சிக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நிறைய நம்மளுடைய சுவாமிகள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வரக்கூடிய நிகழ்ச்சிகளில். இந்த சஞ்சீவி ஹனுமன் ஆரோக்கிய மையம் செயல்பாடு பின்னணியை பற்றிலாம் இன்னும் டாக்குமெண்ட்டாக உங்களுக்கு தரலான்ட்டு இருக்கோம். இந்த நிகழ்வில் இப்போ இந்த டிஸ்கிரிப்ஷனில் கீழே நீங்கள் பார்ப்பீங்க இல்லையா, அங்கே வந்து இந்த நிலையம் செயல்படக்கூடிய இடத்தினுடைய முகவரி, தொலைபேசி எண் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் அவசியம் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு முன்பதிவு செய்து கொண்டு வந்து பாருங்கள். ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஐயா ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.
சரி நேயர்களே, மீண்டும் இன்னொரு ஆகச்சிறந்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you. Bye.